வணக்கம், இது உங்கள் விருப்பமான Jeeva cinema. Cinema cinema பேசுகின்ற அரசியல், பேசிய அரசியல், பேசப்பட வேண்டிய அரசியல்னு பல்வேறு விதமான பார்வைகளில் நம்ம Jeeva Cinema வந்து சினிமா குறித்து உங்களுக்கு தொடர்ச்சியான தொகுப்புகளை வழங்கி வருகிறது. அந்த விதத்திலும் இன்று நாம் பார்க்க போகிறது, ரஜினிகாந்த் அவர்கள் அம்பானி வீட்டு கல்யாணத்தில் கலந்துக்கிட்டு டான்ஸ் ஆடினது வந்து பெரிய விமர்சனமாச்சு. நம்ம கூட அந்த அம்பானி வீட்டு திருமணம், இந்த அட்லி மனைவியினுடைய முதுகில் அம்பானி ஆனந்த் அம்பானி ஆர்மின்னு எழுதுனது, ரஜினி போய் கலந்துக்கிட்டது, சூர்யா ஜோதியான்னு கோடம்பாக்கத்துக்காரங்க எல்லாரும் இப்படி போயிருக்காங்களேன்னு கூட நம்ம ஒரு நம்ம வீடியோ ஜீவா சினிமாலேயே போட்டோம். ஜீவா டுடேலையும் இது ராகுல் காந்தி போகலை, மோடி போயிருக்கிறாரு அப்படிங்கிறத வச்சு இவங்க சுந்தரவழி பேட்டி ஒன்று போட்டோம், ஜீவா டுடேலையும் இருக்குது. இப்போ இந்த நிலையில் இன்னொரு விஷயம், ரஜினிகாந்தை வந்து அந்த அவர் டான்ஸ் ஆனது வந்து பெரிய லெவலில் விமர்சனம் ஆயிடுச்சு. மற்ற எல்லா நடிகர் போனது விமர்சனமானாலும், அட்லி ஒய்ஃபு முதுகுல பச்சை குத்துற மாதிரி எழுதியிருக்கிறது எல்லாமே விமர்சனமானாலும், ஆனால் ரஜினிகாந்த் போய் டான்ஸ் ஆடலாமா? எழுபத்தி நான்கு வயது ஒரு மிகப்பெரிய நடிகர், தமிழ்நாடு, இந்தியா, ஜப்பான், சீனான்னு ஆசிய கண்டத்திலேயே மிகப்பெரிய ஒரு நடிகர், அதிக அளவில் சம்பளம் வாங்கக்கூடியவர், மிகப்பெரிய அளவில் ரசிகர்கள் இருக்கக்கூடிய ஒரு நடிகர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் இந்த அம்பானி வீட்டு கல்யாணத்துல போய் டான்ஸ் குரூப்பு ஆடுற மாதிரி ஆடி இருக்காரே, அதுதான் பெரியதாச்சு. மற்ற எல்லா நடிகரையும் விட்டுட்டாங்க, ரஜினிகாந்த் எப்படி டான்ஸ் ஆடலாம்னா, ஏன்னா ரஜினிகாந்த் மீது அந்த அளவுக்கு பாச ரசிகர்கள் வச்சிருக்கிறாங்க, ஒரு பெரிய ஒரு மரியாதை வச்சிருக்காங்க. ரஜினினா மிகப்பெரிய ஆளு, தமிழ்நாட்டில், இந்தியாவில், ஆசிய அளவில் ஒரு மிகப்பெரிய ஆளு. அரசியல், ஃபங்க்ஷன், பதவி ஏற்பு, சினிமா நிகழ்ச்சி, அமிதாப் பச்சன் எதுவாக இருந்தாலும் ரஜினியோட தொடர்புடையதாக இருக்கே. உங்களுக்கு வந்து இந்தியாவில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன், பதவியேற்பு விழா, ஜெகன்மோகன் ரெட்டியோ, சந்திரபாபு நாயுடோ, கேரளாவோ, வட இந்தியாவோ, உத்தரப்பிரதேசமோ, குஜராத்தோ, மகாராஷ்டிராவோ, சிவசேனாவா, சித்தராமையாவா, யாரா இருந்தாலும், ஜெகதீஷ் ஷெட்டர், யாரா இருந்தாலும் ரஜினியை கூப்பிடுறாங்க. அது ஏதோ இது மாதிரி, என்னப்பா வீட்டில் ஏதாவது விசேஷமா ரஜினியை கூப்பிட்டியா அப்படிங்கிற மாதிரி இந்தியா அளவில் நடைபெறுகின்ற எந்த விழாவா இருந்தாலும் ரஜினி தான். அது ராமர் கோயிலாக இருந்தாலும் சரி, அம்பானி வீட்டு ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சரி, அடுத்து அம்பானி வீட்டு மருமக கன்சீவ் ஆவாங்க, வளகாப்பு, இதுக்கெல்லாம் ரஜினியை கண்டிப்பாக கூடுவாங்க. அந்த ஃபங்க்ஷனாக நடந்தால் கண்டிப்பாக அந்த குரூப் கூடுவாங்க, ரஜினியை தான் முதல் கூப்பிடுவாங்க. அதனால இது வந்து ரஜினி என்பவர் இந்தியாவில் எந்த விழாவாக இருந்தாலும் தவிர்க்க முடியாத நபராக போயிருக்கிறார். அதையெல்லாம் கூட ரசிகர்கள் பெருமையாக தான் பார்க்குறாங்க, ஏ தலைவர் போறாருப்பா, சூப்பர் ஸ்டார் போறாருப்பான்னு. ஆனால் அங்கே போய் ஒரு டான்ஸ் ஆடினது இருக்குல்ல, அது அவ்வளோ விமர்சனமாச்சு. நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்க, இந்தியாவின் பிற மாநிலங்களை விட தமிழ்நாட்டில் தான் இது விமர்சனமாகுது. எந்த மாநிலத்தில் ரஜினிகாந்தை கொண்டாடுகிறார்களோ அதே மாநிலத்தில் தான் ரஜினிகாந்த் போய் டான்ஸ் ஆடலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு ரஜினி ஒரு விளக்கம் கொடுத்துருக்காரு. அது அம்பானி வீட்டினுடைய கடைசி திருமணம், அது மட்டும் இல்லாமல் நாங்கள் போனது லைஃப்பில் மறக்க முடியாது, அங்கே டெம்ட் ஆகி டான்ஸ் ஆகிட்டேன் அப்படிங்கிறாரு. என்னன்னா அந்த இடத்துல அவர் டெம்ட் ஆகி டான்ஸ் ஆகுறாரு, ஒரு மகிழ்ச்சி அடைகிறாரு அப்படிங்கிறது அவருடைய தனிப்பட்ட உரிமை தான், அதை யாரும் விமர்சிக்க முடியாது. ஆனால் இங்கு இந்த கேள்வியும் இந்த விமர்சனமும் எங்கிருந்து வருகிறது? ரஜினியின் மீது ரசிகர்கள் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை மற்றும் அன்பு. ஏன்னா ரஜினிகாந்துங்கிற பிம்பம் அம்பானியை வச்சு உருவாகலை.
உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத்தை வச்சு உருவாகல, மோடியை வச்சு உருவாகல, சங் பரிவாரை வச்சு உருவாகல. ரஜினிங்கிற பிம்பம் எப்படி உருவாச்சு? கழுகு, காளி, தம்பிக்கு எந்த ஊரு, பற்ற, லோக்கல் பற்ற, தனிக்காட்டு ராஜா, போக்கிரி ராஜா, ரங்கா, அவசரடி ரங்கா, இந்த ரஜினிகாந்தை தான் மக்கள் ரசிச்சாங்க. மக்களின் தோழனாய், தொழிலாளியாய், ஒரு நம்ம வீட்டு பையன் மாதிரி இருக்காரு, எங்க வீட்டு அண்ணன் மாதிரி இருக்காரு, பார்க்க எங்க மாமா மாதிரியே இருக்காரு, what a man, நம்ம கலர்ல ஒரு சூப்பர் ஸ்டார் இருக்காரு. இப்படித்தான் ரஜினி என்ற பிம்பம் தமிழ்நாட்டு மக்களிடம் இறங்கியது. தமிழ்நாட்டு ரசிகர்கள் கொண்டாடினாங்க. அப்படியே பிஎன்சி சென்டர்ல இருந்து அவர் மிகப்பெரிய ஒரு கிளாசிக் நடிகரா வந்தார். சிவாஜி கணேசன் மாதிரி முள்ளும் மலரும், ஆறிலிருந்து அறுபது வரை, பூனா ஒரு கேள்விக்குறி, பைரவி அப்படின்னு அவருடைய நடிப்பு ஸ்டைல்லாம் பார்த்தீங்கன்னா வில்லன், குணச்சித்திரம்னு ஒரு வேற லெவல்ல பாலு மகேந்திரா, மகேந்திரன் இயக்குநர்களின் கேரக்டர் ஆர்டிஸ்டா வந்து ஒரு ஏ கிளாஸ் கிளாசிக் நடிகராக இருந்தவர். முரட்டை காலைக்கு அப்புறம் வேற மாதிரி மாறிடுச்சு. பில்லா, பிரியா, முரட்டு காலைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சி சென்டர், பி சென்டர்ல பட்டைய கலப்புகிற நடிகராகி சூப்பர் ஸ்டார் ஆகி எங்கேயோ போயிட்டார். அப்ப அவர் அவர் வளர்ந்த அந்த பிம்பம், அவர் வளர்த்த காரணிகள் வந்து ஏழைகளின் தோழன், தொழிலாளர்களுக்கு ஒரு பிரச்சனைனா ஒரு படத்துல துடிக்கும் கரங்களா இதுல உள்ள அண்ணன் தொழிற்சங்கவாதியா இருப்பாரு, தொழிற்சங்கவாதியினுடைய தம்பியா இருப்பாரு, அண்ணனை கொன்றுவாங்க, அந்த முதலாளி பண்ணையார் ஜெய்சங்கரை பழிவாங்கிறது தான் கதை. இதையெல்லாம் பார்த்துட்டு தான் தோட்டத்துல வேலை பார்க்குறவன், தேயிலை தோட்டத்துல வேலை பார்க்குறவங்க, துப்புரவு தொழில் பண்றவங்க, சித்தால வேலை பார்க்குறவங்க, ஏ நம்மள மாதிரியா ஒரு அன்றாட காட்சிக்காக குரல் கொடுக்குறாயா, நம்மள மாதிரி ஒரு கூலி வேலை பார்க்குறவனுக்காக குரல் கொடுக்குறாயா, என் கலர்ல இருக்காயா, என்ன மாதிரியா இருக்காயா, அப்படி வெறித்தனமா அவங்கள காதலிச்சாங்க. இப்போ கமலஹாசனும் ஒர்க்கிங் கிளாஸுக்கு ஆதரவாக சில படங்கள் நடித்தார், இல்லைங்களா, அந்த கேரக்டராகவே மாறி படங்கள் நடித்தார். இருந்தாலும் அவருடைய நிறம், கலர், தோற்றம் வந்து அந்த இது எடுபடல, ஒரு ஒர்க்கிங் கிளாஸ்க்கான இதாக எடுபடல. ஆனால் ரஜினிகாந்தை ஏற்றுக்கிட்டாங்க. அந்த ஹேர் ஸ்டைல், நடிப்பு, அந்த முகம் எல்லாத்தையும் இந்த மக்கள் கொண்டாடினாங்க. அப்போ ஒரு உழைக்கும் வர்க்க தோழனா உங்களை கொண்டாடி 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 சூப்பர் ஸ்டார் ஆக்கி இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் உங்களை தமிழ்நாட்டு மக்கள் தங்கள் இதயத்தில் வச்சிருக்காங்க. அந்த ஸ்டைலு, நடிப்பு, கலரு எல்லாமே சூப்பர்யா, என்ன ஸ்டைல், எழுபத்தி நாலு வயசுல நடந்து வராருன்னு இப்படியாக உங்களை ரசிக்கிறாங்க. இப்ப நீங்க அம்பானி கல்யாணத்துல கலந்துக்கிட்டு டான்ஸ் ஆனதை விமர்சிக்கிற ரசிகர் கூட நீங்க ஆடின டான்ஸ் ஸ்டெப்பை ரசிக்கிறான். வேற ஒண்ணும் இல்லைங்க, அந்த பேரறிவாளன் கேஸ் ஏதோ ஒரு இதுல பேட்டி கேட்குறாங்க. அப்ப ரஜினி வந்து இப்படி நிக்கிறாரு, ரஜினி திரும்பி திரும்பிடுறாரு, பேட்டி கொடுத்துட்டு ஓகே ஓகேவா, எல்லாம் ஓகே தானே, கேள்வி முடிச்சல ஓகேவா அப்படிங்கிற அப்படி திரும்புறாரு. திரும்பிட்டு சார் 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 அப்படிங்கிறாங்க. அப்படி திரும்பினவர் எல்லாரும் இப்படி தானே திரும்புவாங்க, அப்படி திரும்பிட்டு இப்படி ஒரு திரும்ப திரும்புறாரு. எல்லா நியூஸ் சேனல்லையும் பிசிஆர்ல திருப்பி திருப்பி பார்க்குறான். ரஜினி திரும்புறது நார்மலா திரும்ப மாட்டார், இப்படி இப்படி ஸ்டைலா அப்படி திரும்புறாரு. ஒரு பேட்டி கொடுக்கும்போது கூட ஸ்டைலா திரும்புறாரு. அதை மக்கள் ரசிக்கிறாங்க. ஸோ இப்படி உங்களுடைய ஸ்டைல், இப்போ கூட அம்பானி இதில் போய் அப்படி ஸ்டைலாக நீங்கள் ஒரு போஸ்ட் கொடுத்தீங்க, இப்படி நிற்கிறது, அப்படி அந்த ஸ்டில்ல ஃபுல்லாக எல்லாரும் ரசிக்கிறாங்க. ஸோ உங்களை இந்த அளவுக்கு ரசிக்கின்ற அந்த மக்கள், அந்த மக்களுக்காக அந்த மக்கள் திரளை பார்த்து நீங்க டெம்ட் ஆக மாட்டேங்கிறீங்க. ஆனா உங்களுடைய ஒவ்வொரு உணர்வு, ஒவ்வொரு அசைவும் பார்த்து அவன் டெம்ட் ஆகும். இமயமலையில போய் நீங்க தூங்குறீங்க ஏதோ ஒரு இடத்துல, முடியெல்லாம் நரைச்சு நல்ல இயல்பா எந்த மேக்கப் இல்லாமல் ஒரு கைலியோடு அப்படி தூங்குறீங்க. அதை பார்த்து அந்த தொகுப்பாளினி, சார் பயங்கர ஸ்டைலாக இருக்கீங்க சார், தூங்குறதுல என்னமா ஸ்டைல் இருக்கு அப்படிங்கிறார் ரஜினி. இது கூட ஸ்டைலாக இருக்கு சார் அப்படின்னு. அதனால கையை அந்த இப்படி சேர்ல இருந்து ரசிக்கிறாங்க. ஆனா நீங்க அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு போனா எனக்கு டெம்ட் ஆகுது, டான்ஸ் ஆட தோணுதுங்கிறீங்க. உங்களுக்காக உங்களுடைய அந்த கல்யாண மண்டபத்தில் என் ரசிகர்களுக்காக ஒரு கரிச்சோறு போடணும்னு சொன்னீங்க. இன்னைக்கு வரையும் ஒரு பொங்கல் கூட போடல. அப்ப ரசிகர்கள் நீங்க வந்து நின்னா டெம்ட் ஆகுறான்ல ஒரு கோடிக்கணக்கான ரசிகர்கள், அந்த டெம்ட் அவன் ஆகணும்னு ஏன் நீங்க நினைக்க மாட்டேங்கிறீங்க? நீங்க என்னைக்காவது ரசிகர்களை கூப்பிட்டு இந்த டெம்ட் ஆயிருக்கலாம்ல. அரசியலுக்கு வரப்போறேன்னு சொல்றப்ப சில காலகட்டங்களை மேடை போட்டு கூப்பிட்டு வந்துடுவேன் வந்துடுவேன், சிஸ்டம் சரியில்லை, இந்த வரப்போறேன் அப்படிங்கிறது நீங்க சொல்றீங்க. அது இல்லாத நாட்கள்ல உங்களுக்கும் சினிமா ரசிகனுக்குமான உறவுங்கிறது ஒரு மிகப்பெரிய உறவா இருக்கு, ரொம்ப உணர்வுபூர்வமான விஷயமா இருக்கு. அந்த உணர்வுபூர்வமான தருணங்களை என்ஜாய் பண்றதுக்காக நீங்க ரசிகர்களுக்கு தந்திருக்கீங்களா? அப்ப டெம்ட் ஆக மாட்டேங்கிறீங்க. உங்கள் பிறந்த நாளுக்கு ஒவ்வொரு முறையும் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு வயது மதிக்கத்தக்க ஒரு ஆன்டி என்று சொல்ல வயது தக்கக்கூடிய ஒரு ஒரு லேடி வா தலைவா வா தலைவா அப்படின்னு கத்துவாங்க, பார்த்திருக்கீங்களா? வந்துருங்க தலைவா அப்படின்னு. ஆனா நீங்க வீட்டுக்குள்ளேயே இருக்க மாட்டீங்க, ஃபாரின் போயிருப்பீங்க, இமயமலை போயிருப்பீங்க, வேற எங்கேயும் போயிருவீங்க, இல்லைன்னா பெங்களூர் போயிருப்பீங்க. இதெல்லாம் உங்க உரிமை, நான் வேணான்னு சொல்ல. என்னப்பா அது நான் ஒரு பெரிய ஆளா இருக்கேன், நான் என் சொந்த ஊர் போகக்கூடாதா, நான் இமயமலை போகக்கூடாதா, எனக்கு ஒரு பிரைவசி தேவைப்படாதா அப்படின்னு கேட்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் இப்படியெல்லாம் ரசிகர்களை தவிர்க்கின்ற நீங்க கிரௌடு மட்டும் எப்பக்கம் அண்டா பார்த்துக்கோன்னு வடிவேலு சொல்ற மாதிரி கூட்டம் சேர்ந்து விடக்கூடாது அப்படிங்கிறதுல அவ்வளவு தெளிவா இருக்கீங்க. உங்கள் வீட்டு வாசல் முன்னாடியே ரசிகர்கள் வந்தா கூட நீங்க அதை தவிர்க்கிறீங்க. அதெல்லாம் உங்களுக்கான உரிமைன்னே வச்சுக்கோங்க. ஆனால் இந்த அளவுக்கு உங்களுடைய தனி தனிமை வேணும், தனிப்பட்ட விஷயங்கள் வேணும், அந்த ரசிகர்கள் கூட நான் தள்ளி இருக்கிறேன் என்று இருக்கின்ற நீங்கள், இந்த பெருநிறுவன முதலாளி அம்பானி, இந்த நாட்டு இந்தியாவின் பட்ஜெட்டை விட அதிகமான பணம் வைத்திருக்கக்கூடிய அம்பானி போன்ற முதலாளிகள் கூப்பிட்டால் போவேன், டான்ஸ் ஆடுவேன் அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம். உங்க கால் ஷீட்டு, உங்களுடைய கண் பார்வை, நீங்க பக்கத்துல கிடைக்க மாட்டீங்களான்னு உங்களை அணுவா ரசிக்கக்கூடிய எத்தனையோ ரசிகர்கள் இருக்கும்போது நீங்க அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு போய் ஆடுறீங்க, அங்க போனா நான் டெம்ட் ஆகுறேன், ரொம்ப மனசு மகிழ்ச்சியா இருக்குங்கிறீங்க. அப்ப அவன் விமர்சிக்க தானே செய்வான். ஏன்னா நீங்கள் உருவாக்குன இந்த முதலாளிகளுக்கு எதிரான பிம்பம், தொழிலாளர்களுக்கு ஆதரவான ஒரு இமேஜை வச்சுதான் உங்களுக்கு வளர்ந்தது. உங்களுக்கான ரசிகர்கள், விசில், ரசிகர் மன்றங்கள், அதெல்லாம் அந்த கருப்பு ரஜினிகாந்த் கிடைச்சிச்சு, அந்த உழைக்கும் தோழன் ரஜினிகாந்த் கிடைச்சிச்சு, ஏழை தோழன் ரஜினிகாந்த் கிடைச்சிச்சு, தம்பிக்கு எந்த ஊரு ரஜினிக்கு கிடைச்சிச்சு. புரியுதுங்களா? அந்த அவன் தான் உங்களை பணக்காரனாக்கி, மாப்பிள்ளையாக்கி, ராஜாதி ராஜாவாக்கி, தளபதியாக்கி, பாட்ஷாவாக்கி, அருணாச்சலத்துல வந்து எனக்கும் உனக்கும் அப்படின்னு நீங்க ரசிகர்களை பார்த்து சொல்லுவீங்க. அந்த ஓப்பனிங் பாட்டு இருக்குல்ல, நீங்க கடவுளை பார்த்து சொல்லுவீங்க, நீயும் நானும் நிறத்தால் குணத்தால் ஒன்னடா அப்படின்னு நீங்க சொல்ற சீன் இருக்குல்ல. நீங்க சிவனை பார்த்து சிவனையும் நீங்களும் சொன்னாலும் ரசிகர்கள் என்ன நினைச்சுக்குவாங்க, நம்ம தலைவர் வந்து நம்ம நிறம், நம்ம உருவம், குணம் எல்லாம் நம்மளாம் ஒண்ணு, ஒரே ரத்தம்னு சொல்றாரு அப்படி.
இப்படியாக நீங்கள் கனெக்ட் ஆகியிருக்கீங்க மக்கள்கிட்ட. அப்போ அந்த மக்கள் கோபப்படுவதற்கு உரிமை இருக்கு. எப்படி உங்களுக்கு அம்பானி மேரேஜில் அட்டன் பண்ணுறதுக்கும் ராமர் கோயிலுக்கு போகிறதுக்கும் யோகி ஆதித்யநாத் காலில் விழுவதற்கும் உங்களுக்கு உரிமை உண்டோ? உங்களுடைய உணர்வுகள், என் தனிப்பட்ட உரிமை, இதையெல்லாம் நீங்கள் கேட்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அது ரைட்ஸ், உங்களுடைய உரிமை. ஆனால் எத்தனையோ முறை ரசிகர்கள் அழைத்தும் ரசிகர்கள் பார்க்க கூப்பிட்டு கூட நீங்கள் வர முடியாத அளவுக்கு பிஸியாக இருந்திருக்கீங்க. உங்கள் உடல்நிலை ஒத்துக்கொள்ளலை. உங்களை நேசிக்கிற ரசிகர்களை கூட உங்களால் பார்க்க முடியல. அடிக்கடி ஃபேன்ஸ் மீட்டு கூட பண்ண முடியல. அந்த அளவுக்கு பிஸியாக இருக்கீங்க. வயோதிகம், பல்வேறு விஷயங்கள்லாம் இருக்குது, அதையெல்லாம் மதிக்கிறாங்க ரசிகர்கள். ஆனால் நீங்கள் வந்து ஒரு அம்பானி வீட்டுக்கு மேரேஜுக்கு அவர் கூப்பிட்டது ரஜினியை ஆட விடுங்க அப்படிங்கிறப்போ நீங்கள் ஆடின விஷயம் வந்து அவன் பர்சனலாக தனக்கு ஒரு அது தன்மானத்துக்கு இழுக்குன்னு நினைக்கிறான். யாரு? ரஜினி ரசிகர். ஏடா நம்ம தலைவர் எவ்வளோ பெரிய ஆளுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம், நம்ம தலைவர் எவ்வளோ பெரிய ஆளு, அவர் போய் அங்கே போய் இப்படி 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 ஆடிக்கிட்டு இருக்கிறாரே. தலைவர் ஷூட்டிங்கில் இப்படி பண்ணுறதுக்கே எவ்வளோ காசு வாங்குவார், எவ்வளோ டைமு, கால் ஷீட் கிடைக்கிறது கஷ்டம். அம்பானி இப்படி இப்படி கூப்பிட்டு ரஜினி அப்படின்னோடனே இந்த வரேன்னு போய் நீங்கள் ஆடுறது அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியலையே. அவன் ஃபீல் பண்ணுறான், என் தலைவனா அப்படி, எங்கள் எங்கள் தலைவனா அப்படின்னு அவன் ஃபீல் பண்ணுறான். ஸோ அவர் ஆடுனது சரியா தப்பாங்கிறத ரொம்ப தட்டையாக எடுத்துக்கிட்டிங்கன்னா இதை பற்றி நம்ம பேசவே கூடாது, ஏன்னா அவருடைய தனிப்பட்ட உரிமை. ஆனால் இத்தனை கோடி ரசிகர்களின் இதயங்களை வென்ற, அவர்களின் பாசம், அவர்களின் இதயங்களை வென்ற ரஜினிகாந்த் இப்படி ஒரு முதலாளி. அந்த முதலாளி யாரு? ஒரு கார்ப்பரேட், ஒரு கிரானிக் கேபிட்டலிஸ்ட். இத்தனை பேருடைய வரி பணம், எவ்வளவோ குற்றச்சாட்டுகள், விமர்சனம், இந்த நாடே அம்பானிக்காண்டியும் அதானிக்காக இருக்குன்னு எல்லாரும் பேசுறாங்க. அவர் வீட்டு கல்யாணம் நடந்தால் இங்கே சார்ஜ் ஏறுது, ஜியோ சார்ஜ் ஏறுது. இவ்வளவு விமர்சனங்கள் இருக்கக்கூடிய ஒரு நபருடைய திருமணத்துக்கு ஏதோ மரியாதை நிமித்தம் நீங்கள் போயிட்டு வந்திருந்தா கூட பரவாயில்ல, போய் டான்ஸ் ஆடிட்டு இறங்கி டான்ஸ் ஆடிட்டு வந்திருக்கக்கூடிய அந்த நிலையை பார்க்கும்போது உங்கள் மீது அன்பும் நம்பிக்கையும் வைத்திருக்கக்கூடிய ரசிகர்கள் விமர்சிக்க தான் செய்வாங்க. இப்போ சிரஞ்சீவி போனதை ஆந்திரா ரசிகர்கள் விமர்சிக்கல, ஏன்னா ஆந்திரா வேற, அது தமிழ்நாடு மாதிரி கிடையாது, தமிழ்நாட்டுடைய பேட்டர்ன் கிடையாது, ஆந்திரா பேட்டர்ன் வேற. ஆனால் இது அப்படி இல்லை, இது உங்களை வேற மாதிரி வளர்த்தெடுத்துச்சு, தமிழ்நாட்டு மண் உங்களை வேற மாதிரி வளர்த்தெடுத்துச்சு. நீங்கள் முழுக்க அதுக்கு எதிரான திசையில் போகும்போது, அந்த நம்பிக்கைகளோடு இதாகும்போது மக்கள் அதிருப்தி அடைகிறான், அதிர்ச்சி அடைகிறான், விமர்சனங்களை முன்வைக்கிறான். ஸோ ஆந்திராவில் விமர்சிக்க மாட்டாங்க, கேரளாவில் சுரேஷ் கோபி போனதை விமர்சிக்க மாட்டாங்க, கர்நாடகாவிலேருந்து யாராவது நடிகர்கள் போயிருந்தா கூட விமர்சிக்க மாட்டாங்க, அமிதாப் போயிட்டு இருக்காரு, மற்ற நடிகர்கள் இந்திய நடிகர்கள் எல்லாம் ப்ரெசென்ட் ஆகிருப்பாங்க, அதெல்லாம் யாரும் கண்டுக்க மாட்டாங்க. ஆனால் நீங்கள் ரஜினிகாந்த் போயிருக்கிறாரே, இந்த ரசிகர்கள் கூட்டத்தை கூட பார்க்காம அங்கே போய் டான்ஸ் ஆடி இருக்காரே அப்படின்னு இருக்கும்போது அது விமர்சனத்துக்கு உள்ளாக இருக்கிறது. அவர் சொன்ன விளக்கம்ங்கிறது, நான் டெம்ட் ஆகிட்டேன், ரொம்ப ஆடிருக்கேன், அம்பானி விட்டு க கடைசி கல்யாணம் இது, அந்த சந்தோஷம் எனக்கு ரொம்ப ஃபீல் பண்ணேன் அப்படின்லாம் அவர் சொல்கிறாரு. அப்போ இந்த விமர்சனங்கள் உங்கள் மீது இத்தனை நம்பிக்கையும் அன்பும் வைத்திருக்கும் போது நீங்கள் இப்படி சொல்லும்போது அதுக்கு விமர்சனங்கள் வரதான் செய்யும். ஏனென்றால் இதுதான் தமிழ்நாடு, இந்த தமிழ்நாடு தான் உங்களை இந்த உயரத்துக்கு உயர்த்தியது என்பதையும் நீங்கள் இந்த நேரத்தில் நினைவில் கொள்ள வேண்டும். இது போன்ற சினிமா தொடர்பான பல்வேறு செய்திகள், பல்வேறு தரவுகள், பல்வேறு விதமான அரசியல் பார்வைகள், பகுப்பாய்வுகள் உங்களை தொடர்ந்து வரணும்னா ஜீவா சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.